பாரு, நம்மட பொண்டாட்டிய காணும், பிள்ளைகள் மூணு இருக்கா மச்சான். இதை எடுத்தா மச்சான் இந்த ஜீன்ஸ் ஃப்ரீயா. ஷர்ட் வந்து ஆயிரம், ஆனா ரெண்டு ஷர்ட் எடுத்தா மச்சான் ஒரு ஷர்ட் ஃப்ரீயா. இங்க ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிப்போமா மச்சான்?
ம்.
இது எந்த ஊரா?
அக்கறை பெத்தான்.
அக்கறை பத்து அம்மனே. இது அப்படி அந்த பஸ் போகுது, அங்கே மச்சான் போகுது.
ஓ, அம்பாறை போகுதாம், கல்முனை போகுதாம், அங்கால
அப்ப இந்த வலக்கை பக்கம் போனா இந்த ரெண்டு கையும் காட்டுறேன். அப்படியே எந்த பக்கம் போனா என்ன மச்சான்? இந்த லொரி போகுது, பொத்தியில போகுதுன்னு தெரியுமே, உண்மை தெரியுமே.
பொத்துவில் பொத்துவில் போகுது. ஆ ஓ பொத்துவில் தான்.
சரி மச்சான், அஞ்சால பாருங்க. இது என்ன கடையா மச்சான்? அது கொழும்பு பெசனா.
இது கொழும்பு பெஷனா? பெஷன்
நல்ல சவுண்டா சொல்லணுமா நம்மளோட கதைக்கும் போது.
கொழும்பு
கொழும்பு பெசன்ல வந்து மச்சான் என்ன பெசனா போகுதா?
பெஷனா ஒவ்வொருகள் போகுதான் இப்போ.
ஒவ்வொரு நாள் போகுது, நல்ல நாள் வருது அவனு.
ஆ
அதாவது கிறிஸ்மஸ், அது புது வருஷம் பொங்கலுக்கு கொழும்பு பெசன்ல நல்ல விலை கழிவு மச்சான், சட்டப்படியா போகுதுன்னு.
ஓ
வாங்க மச்சான் பாப்பா என்னென்ன சாமான் போகுதுண்டு. ஓகே, அழகு ராணி உன்னை பார்த்தது எப்ப ராணி சில போல இருக்காங்க மச்சான். ஆ ஆ செல்லம் ஆ ஆ வடிவான ஐட்டம் பார்த்தீங்களா மச்சான்? என்னவா கையால் அடிக்காவு. சரி மச்சான் பாருங்க எப்படி இருக்கு. நல்ல சால்வார் என்ன மச்சான்? நான் கலர்கள் வேணுமென்றாலும் எடுக்கலாம், இப்படி வேணுமென்றாலும் எடுக்கலாம். எப்படி இருக்காங்க கண்ணாடியை போடுது. நம்மளை போட்டால் எப்படி லுக்கா இருப்போம். கொழுப்பும் பேசுறதுல உள்ளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் மச்சான். நல்ல நல்ல உடுப்புகள் இருக்கு. இங்க பாரு, நம்மட பொண்டாட்டிய காணும், பிள்ளைகள் மூணு இருக்கா மச்சான். வாங்க மச்சான் போய் பார்ப்போம் உள்ளுக்கு. பாருங்க மச்சான், இதைத்தான் சொல்கிறேன். கலர் கலர் ஆயிருக்கு என்ன மச்சான்? இது பிளாஸாவாம். பிளாஸாட விலையை பாருங்க மச்சான். என்ன போட்டிருக்காங்க நான் தமிழில் பிளாஸாண்டு அஞ்சூறுரூவா போட்டிருக்கிறாங்களா மச்சான். எந்த பீஸ் எடுத்தாலும் என்ன கலர் எடுத்தாலும் எடுக்கலாம். அதே மாதிரி ஒபிஷியல் ஷர்ட் இருக்கு மச்சான். ஒபிஷியலை பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பீஸ் ஆயிரம் ரூபாயா மச்சான். எல்லா கலர் வகையிலும் இருக்கு, எடுக்கலாம் மச்சான். என்ன கவுனாம் இது? பதி கவுன் தொள்ளாயிரம் ரூபாய் மச்சான். இதில் நிறைய கலர்கள் இருக்கு, எடுக்கலாம் மச்சான். விலைக்கழிவு. அதே மாதிரி பொம்பளையர் கேட்ட மாதிரி நல்ல ரவுசர் பார்த்தீங்களா மச்சான், பெல்ட் மாதிரி இருக்கு. ஆனால் குடச்சீல மாதிரி இருக்கு மச்சான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போனது இப்போ வந்து நல்ல விசேஷம் தானே, ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு போகுது. இதில் வேண்டிய கலர்கள் இருக்கு மச்சான். சரியா கருப்பு இருக்குன்னா இந்த கலர் இருக்கு பாருங்க மச்சான். பக்கெட் பக்கெட்டாக இருக்கு மச்சான். என்ன வேணும் உங்களுக்கு? இதில் எதை எடுத்தாலும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மச்சான். மச்சான் இந்த பாருங்க புல்கை டொப் தெரியுது. அதே மாதிரி இஞ்சால பாருங்க மச்சான், நான் ஒரு டொப் கொண்டு வருது பாருங்க மச்சான். என்ன நிறைய உங்களுக்கு கலர் வேணுமோ எடுக்கலாம் மச்சான். இது என்ன விளக்கம்னு சொன்னால் கொழும்பு பெஷனில் வந்து இதை எடுத்தா மச்சான் இந்த ஜீன்ஸ் ஃப்ரீயா. உங்களுக்கு வெள்ளை வேணாட்டி கலர்கள் எடுக்கலாம் மச்சான். சரியா கருப்பு வேணுமெண்டாலும் எடுக்கலாம், உங்களுக்கு வெள்ளை வேணுமெண்டாலும் எடுக்கலாம், இந்த சிவப்பு வேணுமெண்டாலும் எடுக்கலாம். ஒரு டொப்புக்கு ஒரு ஜீன்ஸ் ஃப்ரீ மச்சான். எப்படி சட்டப்படியா வேலை செய்கிறாங்கன்னா இஞ்சால பாருங்க, அள்ளுப்பட்டு கிடக்கா. ஓ மச்சான் நல்ல சுகம் பாருங்க மச்சான் எப்படி இருக்கு பட்டூன். அடிச்சா சிப்பு வர பெட் இந்த இடுப்புலேருந்து சிப்பு வரையும் இருக்கு பட்டூன். இது வந்து மச்சான் பொம்பளையல்ற ரவுசரம் சரியா மச்சான். பாருங்க கீழுக்கு கால் ஒடுக்க மாதிரி இருக்கு பொம்பளையல். இது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு போனது இப்போ உங்களுக்கு விலக்கழிவாக போடுறாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதே மாதிரி உங்களுக்கு கீழுக்கு தும்புள்ளது கால் இருக்கு மச்சான், அகண்ட கால் பார்த்தீங்களா மச்சான். இதுவும் அதே விலை தான் மச்சான். ஆனால் இதுக்கு பட்டூன் இல்லையா, இது வேறு மாடல், அது வேறு மாடல். இதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போன விலை இப்போ விலை கழிவு கொடுத்துருக்காங்க ஆயிரம் ரூபா. எப்படி இருக்கு உங்களுக்கு? ஒன்று எடுத்தாண்டு இல்லை, இதில் மூணு கவுன் இருக்கான். மூணு பீஸ் எடுத்தா ஐயாயிரம் ரூபா. அப்போ ஒன்று எடுத்தா விலை கூடும். ஆனால் மூணு எடுத்து ரெண்டா மூணு பிள்ளைகள் கொடுக்கலாம் தானே. ஐயாயிரம் ரூபாய் எடுப்போமா?
இருக்கட்டும் மட்டும் முள்ளுக்கு போய் பார்க்க.
ஆ போயிட்டு பாருங்க, அங்கே உள்ளுக்கு நிறைய நம்ம கஸ்டமரை கவனிங்க மச்சான். மச்சான் சில பாருங்க, இது மூணு எடுத்தா மச்சான் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்களா மச்சான் நம்ம கொழும்பு பெஷனில். இப்போ என்னன்னு சொன்னா மச்சான் நிறைய கலர் ஐட்டம் இருக்கு. நம்ம ஆட்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க அண்ணே மச்சான். அதுக்காக உங்களுக்கு வீடியோவில் சேம்பிள் காட்டுறேன். இப்போ சரியா மச்சான், உங்களுக்கு என்னென்ன கலர் வருமாண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம். மூணு பீஸ் ஐயாயிரம் ரூபா. இதுதான் நம்ம சொல்லுவோம் சட்டை. சட்டைன்றது தெரியும் தானே மச்சான். மற்ற பாஷையில் சொல்ல போனால் சோட்டின்னு சொல்லுவாங்க. சரியா மச்சான்? இந்த சோட்டியில் வந்து மூணு எடுத்தா மச்சான் ரெண்டாயிரம் ரூபாயாம். பார்த்தீங்களா மச்சான், மூணு பீஸ் எடுத்தா ரெண்டாயிரம் ரூபா. பண்டலும் தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு அதுக்கும் மேலே குறைச்சி தருவாங்க. சரியா மச்சான்? இப்போ மூணுக்கு தான் ரெண்டாயிரம் ரூபா போட்டு இந்த பாருங்க கலரை. இதெல்லாம் முன்னுக்கு சும்மா சேம்பிளுக்கு தான் வச்சிருக்க மச்சான். சாமான் பெடி அங்கே இருக்கான் பின்னால். பொடியனுக்கு ஏற்ற மாதிரி ஷர்ட்டை பாருங்க மச்சான். ஷர்ட்டு இதில் வந்து உங்களுக்கு மீடியம்லேருந்து லார்ஜிலேருந்து ஹெச்எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்கு மச்சான். ஃபுல் கை. சரியா மச்சான்? ஃபுல் கை என்ன விளக்கம்னு சொன்னா மச்சான், ஒரு ஷர்ட் வந்து ஆயிரம். ஆனால் ரெண்டு ஷர்ட் எடுத்தா மச்சான் ஒரு ஷர்ட் ஃப்ரீயா. அப்படி என்று பார்க்க போனால் மூணு ஷர்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா. சரியா மச்சான்? அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம் மச்சான். நம்ம பொம்பளை பிள்ளைகளோட ஆனால் பொடியனுக்கு தான் நம்ம ஓனர் வந்து நல்லா ஃப்ரீயாக கொடுக்குறாரு மச்சான். இந்த பாருங்க, அந்த ஷர்ட் வந்து வட்ட கழுத்துன எந்த கழுத்துண்டாலும் உங்களுக்கு இது ஒன்று ஆயிரம் ரூபா. தெரியும் மச்சான்? ஒன்று எடுத்தா இது ரெண்டுக்கும் ஒன்று ஃப்ரீயா மச்சான். மொத்தத்தில் மூணுக்கு ரெண்டாயிரம் ரூபா மச்சான். என்னென்ன கலர் வேணுமென்று சொன்னாலும் எடுத்துக்கொள்ளலாம் மச்சான். இந்த கீழுக்கு கிடக்கான். சரியா மச்சான்? அந்த பக்கம் கிடக்கு, ஆல்ரெடி ஸ்டொக்கில் கிடக்கு மச்சான். உங்களுக்கு சேம்பிளுக்கு காட்டுற மாதிரியா மச்சான். இப்போ கஸ்டமர் நிறைய பேர் வந்த மாதிரி குமிஞ்ச மாதிரி இருக்கு மச்சான். ஒன்றும் செஞ்சிக்கலாம் இருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குற அத்தனையும் உங்களுக்கு ஒவ்வொருக்கு மேலே ஒவ்வொரு தாராங்க. கொழும்பு பெஷன் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வரையும் சைஸ் இருக்கு என்ன மச்சான். மச்சான் இதை ஒழுங்காக கேட்டுக்கொள்ளணும். இது என்ன டெனிமெண்ட் தெரியும் தானே மச்சான்? பின்னால் பாரு என்ன எழுத்தாம இது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும் மச்சான். சரியா? இதில் விலை வந்து மச்சான் அவங்க விற்றது நாலாயிரமா. இது என்னன்னு சொன்னால் இப்போ ஒன்றுக்கு இது நாலாயிரம் சொல்கிறாங்கம்மா. இன்னொன்று எடுத்தோம்னு சொன்னால் ரெண்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு முடியுது மச்சான். எப்படி சட்டப்படி லாபம் மச்சான். இன்னொன்று எடுத்தால் தான் உங்களுக்கு ஐயாயிரம். ஆனால் தனியாக எடுத்தால் அது ஒரு விலையை சொல்லுவாங்க. சரியா மச்சான்? ஆ கொட்டன் ட்ரௌசர் இதில் பாருங்க மச்சான், பின்னுக்கு பொக்கெட் இருக்கு, ரெண்டு பக்கம் பொக்கெட் இருக்கு பாருங்க. கால் அப்படி இருக்கு. சரியா மச்சான்? இதில் வந்து இன்னும் ஒன்று எடுப்போமா, கலரை பாருங்க. இன்னொன்று எடுப்போமா, எவ்வளோ இது மூணுக்கும் ஐயாயிரம் ரூபாயா மச்சான். மூணு எடுத்த ஐயாயிரம் ரூபா. ஆனால் ஒன்று எடுத்த அவங்கடா விலையை நீங்கள் கேட்கலாம். ஆனால் மூணுக்கும் உங்களுக்கு நான் போடுறேன்னா ஐயாயிரம் ரூபாயா. சரியா மச்சான்? கொட்டன் ட்ரௌசரா. உங்களோட ஊர் என்ன?
தம்பி
தம்பியில். அப்போ திருக்கோயில்ன்றது தானே? அது சரி மச்சான். பவா பார்த்தீங்கள தம்பிலாம் பாருங்க, நம்மட வீடியோ பார்க்குறதா. இப்போ உங்களோட அப்பாவுக்கு இந்த டிஷர்ட் காணுமே? ஆ இந்த டிஷர்ட் ஒன்று எடுத்தா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயாம்.
சரியா?
இது ஒன்றுக்கு புரியா தாராங்களாம். என்ன அப்பாட்ட சொல்லுவோமே? ஆ
காணாது.
தெரியாது.
தெரியாத?
அல்ல.
அது சரி மச்சான், இது கொப்பர் டிஷர்ட் சரியா மச்சான்? ஒரு டிஷர்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒன்று ஃப்ரீ மச்சான் சரியா? இதுக்கு காசு எடுத்தா ஒன்று சும்மா தருவாங்களாம். கொழும்பு பெஷன் எப்படி போகுது? நாங்கள் எங்கள் அப்பாட்ட கொடுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு தாங்க. ஆ கொண்டு போய் கொடுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு வாங்கிட்டு வாங்க ஐயா. எடுப்பார், ஒன்று ஃப்ரீ தானே. ஆ சரியா. இதான் மச்சான் இந்த பெக்கி டிஷர்ட்னு சொல்லுவாங்க பாருங்க மச்சான். இது என்னன்னு சொன்னால் இதில் விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயா சரியா மச்சான்? இன்னொன்று எடுத்தா மச்சான் நான் பாருங்க, அதே டிஷர்ட் தான் மலேசியன் டிஷர்ட் சரியா மச்சான்? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு எடுத்தா சரியா மச்சான்? ஒன்று எடுத்தா ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டுக்கு தான் மச்சான் லாபமும். பாருங்க உங்களோட உங்களோட உடுப்பை பாருங்க. சரி மச்சான், இப்போ என்னன்னு சொன்னால் நம்ம வந்திக்கிற கஸ்டமர் இப்போ போட்ட வீடியோவை பார்த்து போடவே இல்லை, அதுக்குள்ளே நம்ம சொன்ன ஒவ்வொரையும் கேட்குறாங்க மச்சான். சரி என்னன்னு சொன்னா மச்சான், அக்கரைப்பற்று கொழும்பு பேஷனுக்கு வாங்க, நல்லா போடுறாங்களாம். விலக்கழிவு ஒன்று எடுத்தாலும் ஒன்றுக்கு மேலேயும் ஃப்ரீ கொடுக்குறாங்க மச்சான், இலவசமாக கொடுக்குறாங்க, விலக்கழிவாக கொடுக்குறாங்க. அதாவது அக்கரைப்பற்று கொழும்பு பேஷனுக்கு வந்தேன்னு சொன்னா மச்சான், கிறிஸ்மஸ் இருக்குல்லவா, பொங்கல் இருக்குல்லவா, அதுக்கிடையில் நடுவில் புது வருஷம், அந்த மூணுக்கு தான் மச்சான் போட்டிருக்கிற. அந்த வீடியோ பார்த்து ஃபாலோ பண்ணுங்க, அதன்படி தான் தருவாங்க சரியா மச்சான்? மற்ற சாமானெல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்காம், அதுக்கு நீங்கள் அவங்களோட பேசிக்கொள்ளுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க சரியா மச்சான்?